சிட்டிய ரோபோ சிட்டிய தூக்கி தூக்கி அடிக்கும். இவனுக்கு விளையாடுறதுக்கு வாங்கிட்டு வந்து விளையாடுறதுக்கு வாங்கிட்டு வந்தான் அம்மா. ஓரோக்கெல்லாம் கிடையாது இதெல்லாம். ஓரெல்லாம் துண்ண முடியாது. இவன் தான் என்டர்டைன்மெண்ட் காரணம். ஐயோ மசாஜும் பண்ணிப்பான். நடுவில் நடுவில் மசாஜும் நடந்துடும். அடாடாடா அடாடாடா ஐயா, எங்களுக்கு சினிமா பார்த்த மாதிரி இருக்குது. இவனுக்கு இது செய்யறது சினிமா கூட தேவையில்லை எங்களுக்கு. இவனே போதும். இவனே ஒரு சினிமாக்காரன். சினிமாக்காரன் இவன். யாருன்னா வாங்க சினிமாக்காரங்க கூட்டின்னு போகிறதுக்கு இவனை. இந்த மாதிரி வித்தை காட்டிச்சு சினிமா பிக்சர் நல்லா போகும். எங்கே போகிறான்? அவங்க அப்பா கிட்ட போகிறான் வித்தை காமிக்க. அடாடா வாயில கடிச்சிட்டான் கடிச்சிட்டான் சிட்டிய. சிட்டி அவன் சிட்டியை கடிச்சி துப்பிட்டான். நடக்கட்டும் நடக்கட்டும். 100 மாசம் நடக்கட்டும் நடக்கட்டும். வேலை
ஏய், கிறிஸ்மஸ் பலகாரம்லாம் செஞ்சிட்டியா?
சிட்டி அக்கா கேக்குது பாரு, சொல்லு. கிறிஸ்மஸ் பலகாரம் செஞ்சுட்டியான்ட்டு. கிறிஸ்மஸ் பலகாரம் எல்லாம் முடிஞ்சுதா? இன்னும் இருக்குதான். இப்போ ஆட்டம் ஒரு 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கின்னு திரும்பியும் செய்வோம். 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கின்னு திரும்பியும் செய்வோம். அவ எப்படி ஆடுறான் பாரு. வாசக்காரன் இவன். வாசக்காரன் இவன். ஐயோ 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 பிடிச்சிருக்கு லிட்டி குட்டிய பிடிச்சிருக்கு. என்னமோ என்னமோ பிடிச்சிருக்கு எங்களுக்கு இவனை பிடிச்சிருக்கு. சுடுவேன். ஐயோ இந்த மாதிரி பண்றவனா யாருக்கு பிடிக்காதுமா? என்டர்டைன்மெண்ட் காரன யாருக்கு பிடிக்காது? அதுக்கு பயந்த மாதிரி நடிக்கிறோம். ஐயோ சூப்பர் சூப்பர். இவன் பூனை இல்லை, புலி. இவன் புலி போறான் தெரியும். அம்மா எங்க இருக்கண்டி?
பிடிச்செல்லாம் நீ வரல, நான் போர் அடிக்குதுடா எங்களுக்கு.
நேற்று எங்கடி போன? என் நாய் கடிச்சிச்சு.
ஆ, அக்கா அப்பா கடிக்க வந்து நாய். நீ இல்லாதால.
உனக்கு கபாப் வாங்க போய் என்ன நாய் கடிச்சிச்சு.
ம். எங்கடி போன நீ? கடிக்க வந்தது அக்காவை தெரியுமா நாய்? அவனை தெரிச்சிடு அந்த குண்டானை. அப்பப்போ பார்த்துக்கிறோம் பாலை. அதே எனர்ஜி போతుంది దాని అప్పుడప్పుడు. இந்த இவங்க கிரிக்கெட்டுக்காரங்க அப்பப்போ போய் குளுக்கோஸ் குடிப்பாங்களா, அந்த மாதிரி இவன் குடிக்கிறது குளுக்கோஸ், பால் குளுக்கோஸ் அவனுக்கு. அப்பா போய் அதையும் பார்த்துருவான், என்னென்ன மாட்டிருக்காங்கோ கிறிஸ்மஸுக்குன்ட்டு அதையும் பார்த்துருவான். அதெல்லாம் ஜாஸ்தியாக தொட்டுக்க மாட்டான். அவனுக்கு பெரிய பாலு, ஸ்டிக்கு, சின்ன பாலு எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். சிட்டியை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பொம்மை சிட்டியை. அங்கே எங்கடி போகிற? அம்மா இருக்கான். பால்.
தண்ணி குடிக்க போறான்.
தண்ணி குடிக்க போகிறான் குழந்தை. குடிப்பான் குடிப்பான். என்னடி, யாரை தேடுற? அம்மா இங்கே இருக்கிறோம், அக்கா இங்கே இருக்கிறோம். அப்பாவை தேடுறியா? அப்பா தூங்குறாரு, அப்பா தூங்குறாடி. ஏடி பூஷன் பொம்மை ஏமா தேவலாடுத்தான மாதிரியா மாடி.
అది மாதிரி చేస్తుంది, తేడుతుంది అందరినీ.
బొమ్మను తేడుతాను అది. దీంతో తేస్తాను అది. என்னடி குட்டிய? என்னடி? ஆ, என்டர்டைன்மெண்ட் வந்துட்டோம். ரீல்ஸ் ரசிகை, ரீல்ஸ் ரசிகை, ரீல்ஸ் ரசிகை. நாங்கெல்லாம் இவனுக்கு ரசிகர்கள். இப்படி கூட ஆடுவாங்களா பாலோட? ஐயோ, எடுத்துணுமா பால் எடுத்துணுமா. ஓடியா ஓடியா ஓடியா, ஓடி வா ஓடி வா ஓடி வா. ஓடினேன் ஓடினேன் ஓடினேன், வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினேன். ஓடியா, எடுத்துணுமா எடுத்துருவா, பால் எடுத்துருவா.
அங்கே போக மாட்டான் கிச்சன் உள்ள, அம்மா இருந்தால் தான் போவான். அங்கே பயம் அவனுக்கு.